ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, காதலிக்க கைடு என்ன கைய பூடி ராசாத்தி, சேர்த்து வச்ச ஆசையெல்லாம் அள்ளி தர ராசாத்தி, என் உசுராவோ உசுரா தார கை மாத்தி. அடியாத்தி இது என்ன ஃபீலு, ஒன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டுற ரீலு, இனிமே நீ என் ஆளு. அடியாத்தி இது என்ன ஃபீலு, ஒன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டுன ரீலு, இனிமே நீ என் ஆளு. ஏலே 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 ஏலேலேலேலோ, ஏலே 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 ஏலேலேலேலோ, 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 ஏலேலோ ஏலேலோ ஏலோ. ஏதேதோ கால் போன போக்கில் போனேனா, உன் பேரும் என் பேரு ஒன்னா பார்த்தேனா, கண்ணாடி முன்னாடி செய்யானேனா, உன் கண்ணில் நீ வைக்கும் ஐயானேனா, கொஞ்சம் பார்க்கணும் கைகள் கோர்க்கணும், ஜோடி சேர்ந்து லவ்வஸாக ஊர சுத்தணும். பேண்டு வாசிச்சு கிராண்டா மேரேஜ், கெட்டி மேளம் எங்கும் கேட்கணும். அடியாத்தி இது என்ன ஃபீலு, ஒன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டுற ரீலு, இனிமே நீ என் ஆளு. அடியாத்தி இது என்ன ஃபீலு, ஒன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டுன ரீலு, இனிமே நீ என் ஆளு. ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, காதலிக்க கைடு என்ன கைய பூடி ராசாத்தி, சேர்த்து வச்ச ஆசையெல்லாம் அள்ளி தர ராசாத்தி, என் உசுராவோ உசுரா தார கை மாத்தி. அடியாத்தி தரரரரரே ஒன்னால தானானா பிடிக்காம இனிமே நீ என் ஆளு.